கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மரவள்ளி கிழங்கு இல்லைன்னா மரச்சீனி கிழங்கு இது வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு உணவாட்டு இருக்கும். இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைன்னா மத்தியானம் லஞ்சுக்கு இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எப்படி வேணாலும் இதை சாப்பிடுவாங்க. எந்த இடத்துல பார்த்தாலுமே இந்த மரவள்ளி கிழங்கு விற்கிறத பார்க்கலாம். இன்னுமே ஊரில் வந்து பைக்கில் இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கை கொண்டு வருவாங்க. நம்ம இதுக்கு பழைய சாதனம் கொடுத்துட்டு வாங்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய டியூப்லைட் ஃப்ரேம், பழைய ஃபேன், பிளாஸ்டிக், இந்த மாதிரி பாட்டில் எது கொடுத்தாலுமே நமக்கு அதுக்கு மரவள்ளி கிழங்கு தர்றாங்க. புதுசாக வாங்கின ஃபேனுக்கு அந்த அட்டை பெட்டியை கொடுத்தாலே அதுக்குமே மரவள்ளி கிழங்கு தந்தாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுவும் இது தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்த மரவள்ளி கிழங்கு. மரவள்ளி கிழங்கு அவிச்சு சாப்பிடுவாங்க, புட்டு வச்சு சாப்பிடுவாங்க. இன்னுமே அதில் வந்து கூட்டு செய்து இன்னும் நிறைய வெரைட்டிஸு மரவள்ளி கிழங்குல கிழங்கு கறி அப்படிலாம் செய்து சாப்பிடுவாங்க. அதுபோல் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கும் நிறைய மீன் குழம்பு, இன்னுமே இந்த மாதிரி கார சட்னி அப்படிலாம் செய்து கூட சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி இந்த கார சட்னி, அதாவது புளி துவையல் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சமாக ஜீரகம், 2 பல் பூண்டு, வத்தல், கருவேப்பிலை, புளி, உப்பு எல்லாமே கொஞ்சமாக தண்ணி போட்டு அரைச்சாச்சுன்னா புளி துவையல் ரெடி. இது வந்து இந்த மரவள்ளிக்கிழங்கை வேக வச்சு அதை தொட்டு சாப்பிட்டாச்சுன்னு வைங்களேன், அதுக்கு டேஸ்ட்டு எப்படியோ இருக்கும். அப்படி புளிப்பு, எரிப்பு, கொஞ்சமாக அந்த உப்பு டேஸ்ட்டு, கருவேப்பிலைக்கு வாசனை எல்லாமே சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.